ஹலோ மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பட்டத்துக்கு எங்க HEARTYRKJAS மாடி தோட்டத்துல நாங்க எப்படி தயாரானோம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் எல்லாம் என்னென்ன தேர்வு செஞ்சோம், விதைகள் எல்லாம் எங்க வாங்கணும், விதை நேர்த்தி எப்படி பண்ணோம், விதைகள்ல இருந்து நாத்தா எடுக்க என்ன பயன்படுத்தினோம், நாற்று எடுக்க மண்கலவை என்ன தயார் செஞ்சோம், ஆடிப்பட்டத்துக்கு நாங்க எப்படி தயாரானோம் அப்படிங்கிற இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. அதனால முழு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
HEARTYRKJAS. இது not just an YouTube channel, இது ஒரு ஃபேமிலி. ஃபேமிலியா டெக்னாலஜி, கார்டனிங், வீலாக்ஸ், குக்கிங், டிஐஒய்னு அஞ்சு தலைப்பின் கீழ வீடியோஸ் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆடிபட்டம் தேடி விதைங்கிறது பழமொழிங்க. ஆடிப்பட்டத்துல விதைக்கக்கூடிய எல்லா விதைகளுமே முளைக்குங்க. முளைச்சு வர எல்லா செடிகளுமே காய்களும் காய்க்குங்க. ஆடிப்பட்டத்துக்கு விதைகளை எப்படி தேர்வு செஞ்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். விதைகள்ல ஹைபிரிட் விதைகள், நாட்டு விதைகள் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குங்க. நாங்க எப்பவுமே நாட்டு விதைகளை மட்டுமே பயன்படுத்துறோங்க. இதுக்கு முன்னால நாட்டு விதைகளை காசு போட்டு கடைகள்ல வாங்கிட்டு இருந்தாங்க. அதுவே இந்த வருஷம் விவசாயிங்க மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறவங்க அவங்க கிட்ட இருக்கிற நாட்டு விதைகளை குழுவா சேர்ந்து
பகிர்ந்துகிட்டாங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூன்று விதை பகிர்வுல கலந்துக்கிட்டு நாங்க நாட்டு விதைகளை வாங்கினோங்க. maadithottam வீட்டு தோட்டம் நண்பர்கள் சார்பாக அரவிந்த் விதை பகிர்வு வச்சிருந்தாங்கங்க. அங்க கலந்துக்கிட்டு சில நாட்டு விதைகளை வாங்கினோங்க. அந்த நிகழ்வை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோங்க. ஐ பட்டன்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் தரேன், பாத்துக்கோங்க. திருச்செங்கோட்டுல விவசாயிகள் வீட்டு தோட்டம் maadithottam நண்பர்கள் சார்பாக விதை பகிர்வு நடந்ததுங்க. அந்த நிகழ்வுலையும் சில நாட்டு விதைகள் வாங்கினோங்க. திருச்செங்கோடு விதை பகிர்வை பத்தி பார்க்கணும்னா ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். ஐ பட்டன்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக விதை பகிர்வு சேலத்துல நடந்ததுங்க. அங்கேயும் சில நாட்டு விதைகள் வாங்கணும்.
இந்த மூணு விதை பகிர்வில் வாங்கின விதைகளில் சில காய்கறி விதைகளை மட்டும் தேர்வு செஞ்சு
இந்த ஆடிப்பட்டத்துக்கு விதைக்கலான்னு தேர்வு பண்ணங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, மிளகாய், பூச்செடிகள் சிலது தேர்வு செஞ்சிருக்கோங்க. என்னென்ன விதைகளை தேர்வு செஞ்சோம் அப்படிங்கிறத ஒரு டைரியில எழுதிக்கிட்டோம்.
இந்த ஆடி மாத சீசனுக்கு விளையக்கூடிய காய்கறிகளை மட்டும் காய்கறிகளை மட்டும்.
எத்தனை விதைகளை எடுத்துக்கிட்டோமோ அத்தனை பேப்பர் கப்ல அந்த விதைகளோட பெயரை எழுதிக்கிட்டோம். தேர்வு செஞ்ச இந்த விதைகளை விதை நேர்த்தி செஞ்சோங்க. உறக்க நிலையில இருக்கக்கூடிய விதைகளை திரும்ப முளைக்க வைக்கிறதுக்கு விதை நேர்த்தி செய்யணுங்க.
இன்றைக்கி அற்புதமாக மழை அடிச்சுக்கிட்டு இருந்தது. நம்ம விதை நேர்த்தி செய்யலாம், அதுக்காக மழை தண்ணி வேணும்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம மாடியிலிருந்து விழக்கூடிய அந்த தண்ணியை வந்து ரெண்டு பக்கெட்டில் மழை தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். முதல்ல பஞ்சகாவியத்தை இந்த மழை தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். ட்ரைகோடர்மா விரிடி பவுடரு, ட்ரைகோடர்மா விரிடியை இதில் நல்லா கலக்கி விட்டாச்சு. கட்டி இல்லாத நல்லா கலந்து விட்டுருந்தோம்.
மழை தண்ணி, ட்ரைகோடர்மா விரிடி, பஞ்சகாவியா மூணு சேர்ந்த தண்ணியை பேப்பர் கப்பில் அரை கப்பு ஊற்றிக்கிட்டோம். பெரிய விதைகளை மூணு மணி நேரம் ஊற வச்சோம். சின்ன விதைகளை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோங்க.
விதை நேர்த்தி செய்ய முப்பத்தி ஆறு விதைகளையும் முப்பத்தி ஆறு கப்பில் ஊற வச்சிட்டோம்.
விதை நேர்த்தி பற்றி தெளிவான விளக்கத்தோட ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. விதை நேர்த்தி செஞ்ச விதைகளை நாற்று எடுக்க சீடு ட்ரேவும் பேப்பர் கப்பும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த முறை நாற்றெடுக்க நர்சரி பாட்டு பயன்படுத்த போகிறோங்க. பேப்பர் கப்பும் சீடு ட்ரேவும் விட நர்சரி பாட்டு அதிக காலம் உழைக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த முறை நர்சரி பாட்டை பயன்படுத்தியிருக்கோங்க. விதைகளை நாற்று எடுக்க அஞ்சு இன்ச்சு நர்சரி பாட்டு ஒரு பீஸு பத்து ரூபான்னு வாங்கினோங்க. மொத்தமாக முப்பத்தி ஆறு விதைகளுக்கு முப்பத்தி ஆறு நர்சரி பாட்டு வாங்கினோங்க. உங்களுக்கு இந்த நர்சரி பாட் வேணும்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. விதைகளை நாற்று எடுக்க ரெண்டு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம் தயார் செஞ்சுட்டோங்க. முப்பத்தி ஆறு நர்சரி பாட்டுகளுக்கு இருபத்தி நாலு பாட்டு செம்மண்ணும் பன்னெண்டு பாட்டு மண்புழு உரமும் எடுத்துக்கிட்டோங்க.
இந்த செம்மண்ணையும் மண்புழு உரத்தையும் மூணு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க.
செம்மண் நர்சரி கடைகளில் சட்டி முப்பது அல்லது நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குங்க. நாலு சட்டி செம்மண் நர்சரி கடைகளில் நூற்றி இருபது ரூபான்னு வாங்கினோங்க.
விதைகளை நாற்று எடுக்க கல் இல்லாமல் இது போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க.
மண்புழு உரம் கிலோ ஏழு ரூபான்னு ஐம்பது கிலோ வாங்கினோங்க. உங்களுக்கு மண்புழு உரம் வேணும்னா அவங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நர்சரி பாட்டு அடியில் ஹோல்ஸ் எல்லாம் பெருசாக இருக்குங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக நாம் கொடுக்கக்கூடிய உரங்களும் நைஸான மண்ணும் வெளியே வந்துருங்க. அந்த ஹோல்ஸ் அடைக்கிறதுக்கு மொத்தமான இலைகளை பயன்படுத்தி அடைக்கலாங்க. செம்பருத்தி இலைகளோ கொய்யா இலைகளோ இல்லை எலுமிச்சை இலைகளோ கூட வச்சு அந்த ஹோல்ஸை அடைச்சிக்கலாங்க. தயார் செஞ்ச மண்கலவையை நர்சரி பாட்டில் முக்கால் பாகம் சேர்த்துக்கிட்டோங்க. விதை நேர்த்தி செஞ்ச விதைகளை வடிகட்டிட்டு அந்த விதைகளை எடுத்து நர்சரி பாட் மண் கலவையில் போட்டுக்கிட்டோம். இந்த விதைகள் மேலே கொஞ்சமாக மண்ணை தூவிக்கிட்டோங்க. பெரிய விதைகளை அரை இன்ச் குழியை எடுத்து போட்டுக்கிட்டோம். சின்ன விதைகளை அப்படியே போட்டு மண்ணை தூவி விட்டோங்க.
இந்த நர்சரி பாட்டை வெயில் படக்கூடாதுன்னு சேட்நட்குள்ளே வச்சிட்டோம்.
நர்சரி பாட்டில்
என்ன செடின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த செடிகளோட பெயரை எழுதி ஒட்டிக்கிட்டோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பட்டத்துக்கு விதைகளை நாற்று எடுக்க மொத்தமாக எவ்வளோ செலவாச்சுன்னு பார்க்கலாம். நாட்டு விதைகளை விதை பகிர்வில் வாங்கிக்கிட்டோம். மண் கலவைக்கு செம்மண் நாலு சட்டி நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினோங்க. மண்புழு உரம் அஞ்சு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய் ஆச்சுங்க. முப்பத்தி ஆறு நர்சரி பாட்டு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினோங்க. மொத்தமாக அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா செலவாச்சுங்க. நர்சரி பாட்டுக்கு மட்டும்தாங்க அதிக செலவாச்சு. அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்கு நாற்று எடுக்கிறதுக்கு தாங்குங்கிறதுனால இந்த நர்சரி பாட்டை வாங்கிக்கிட்டோம்.
நாங்கள் விதைச்ச இந்த விதைகளை எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னெல்லாம் விதைக்க போறோம், விதைச்ச செடிகளை வளர்றப்போ என்னென்ன பராமரிப்பு செய்ய போறோம், பயிரூக்கிகள், பூச்சி விரட்டிகள், உரங்கள் என்னென்னலாம் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பட்ட பிளேலிஸ்ட்ல அடுத்தடுத்த வீடியோக்களா நீங்க பார்க்கலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எளிமையான முறையில் காய்கறி உரம் தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். இது மாதிரி நிறைய கார்டனிங் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை காத்திருங்க.